அரசாங்கம் எதிலையும் கவனம் செலுத்துவதில்லை. பொதுவாகவே நடந்த பிறகு அதுக்கு என்ன மறுப்பு தெரிவிக்கலாம், எப்படியெல்லாம் அதுக்கு சப்பக்கட்டுக்க, எப்படியெல்லாம் அதுக்கு மாற்று வழி என்னன்றதை தான் பார்க்கிறே ஒழிய, எந்த நிகழ்வும் நடக்கிறதுக்கு முன்பாக இந்த அரசாங்கம் துணிவாக நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை தம் மதுரைக்கு தேவையா? மதுரையில இந்துக்களும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக மாம மைத்துனராக பழகி கொண்டிருக்கிறார். இங்க இந்த பிரச்சனையே இல்லை, இதுவரைக்கும் இல்லை, காலங்காலமாக இல்லை. இந்த ஆட்சியில நடக்கிறதுன்னா, இந்த ஆட்சியில் நடக்கிற நடக்கிறதுனா உளவுத்துறை என்ன செய்கிறது? இந்த உளவுத்துறை முதல்ல அறிக்கை கொடுத்திருக்கணும். இந்த அரசாங்கம் விழித்திருக்கணும். இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது. இது தேவையில்லாம சம்பவம் நடந்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்ட பிறகு மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சராக உண்மையிலே இருக்கிறார். ஏன்னா நாள்தோறும் கொலைகள், கற்பழிப்புகள் நாள்தோறும் அரங்கேறுகிறது. பெண்கள் இன்னைக்கு நடமாடவே முடியல. எட்டு மணிக்கு மேல வரவே முடியல. எட்டு ஒன்பது மணிக்கு மேல போகவே முடியல.